அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷ ருத்து ஆவணி 18 செப்டம்பர் 3 புதன்கிழமை, வளர்பிறை ஏகாதசி திதி, பூராட நட்சத்திரம், ஆயுஷ்மான் நாம யோகம், வனிசை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம், இன்று ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதம்னு சொல்லும்போது அது சம்மந்தமாக நிறைய தகவல்களை இந்த ஏகாதசி வரும்போதெல்லாம் சொல்லிகிட்ருக்கோம். நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்குது இந்த விரதம் சம்பந்தமாக. அதில் என்னென்னா, ஏகாதசி விரதம் இருக்கணுன்ற விருப்பம் இருக்குது, ஆனால் அது இருந்தால் தொடர்ந்து வாழ்நாள் முழுவதுமோ முடிகிற வரைக்குமோ வயோதிக நிலை வரைக்குமோ இருக்கணுமா, அல்லது இந்த ஏகாதசிக்கு எனக்கு விரதம் இருக்குதுன்னு விருப்பம் இருக்குது, வாய்ப்பு இருக்குது, நான் இருக்கிறேன், அடுத்த ஏகாதசிக்கு நான் வெளியூர் போக வேண்டியது இருக்குது, என்னுடைய வேலை நிமித்தமாக என்னுடைய குடும்ப சூழ்நிலை நிமித்தமாக என்னால் இருக்க முடியாது அப்படின்னு இருந்தால் இருக்கலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. தாராளமாக இருக்கலாம். ஒரு விரதம் அப்படின்னு சொன்னாலே நம்ம எப்போதும் அதை கடைபிடிக்கணுன்ற அவசியம் இருக்கிறது. அதாவது அப்படிப்பட்ட ஒரு வழிமுறை இருக்கிறது. வாழ்நாள் முழுக்க ஏகாதசினால நான் விரதம் இருக்கிறேன்னு சொல்கிறது ஒரு கேட்டகரி. இல்லை முடியும் போதெல்லாம் நான் இருக்கிறேன்னா தாராளமாக இருக்கலாம். அப்படி இருக்கவே கூடாதுன்னு எங்கேயுமே கிடையாது. ஆனால் நிறைய பேருக்கு அந்த சந்தேகம் இருக்குது. அதனால் இந்த ஏகாதசி உங்களால் விரதம் இருக்க முடியுமா? இருங்க. இல்லை அடுத்த ஏகாதசிக்கு மட்டும்தான் இருக்க முடியுமா? இருந்துட்டு வாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, அப்படி விரதம் இருக்கும்போது அந்த விரதத்தினுடைய விதிகளை முழுமையாக அனுஷ்டித்தாதான் இருக்கணுமா, இல்லைன்னா இருக்கக்கூடாதா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதில் நம்முடைய சக்திக்கு சூழ்நிலைக்கு என்ன முடியுமோ அதை கடைபிடிக்கிறது ஒரு வழி இருக்கிறது. முழுமையான விதிகளை அனுஷ்டிக்க முடியக்கூடியவர்கள் தெரிந்து கொண்டு அனுஷ்டிக்கலாம். அப்படி முடியாதவர்களும் விரதம் இருக்கலாம் அப்படின்றது கருத்து. அதாவது என்னென்னா, ஏகாதசின்னா முன்னாள் இரவே சாப்பிடக்கூடாது, ஏகாதசி முழுக்க சாப்பிடக்கூடாது, மறுநாள் துவாதசி பாரணை, அப்போ காலையில் சாப்பிடணும். இது முறை. அப்படி என்னால் முன்னாள் இரவு முடியாது, நான் எளிமையாக ஒரு சிற்றுண்டி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. அதே போல் மறுநாள் காலையில் துவாதசி பாரணைன்னு சொன்னால் அந்த சமயத்தில் நாம் விரதம் பூர்த்தி பண்ணுறதுக்கு முன்னதாக, அதாவது அதே சமயத்தில் ஒருத்தருக்கு அந்த நேரத்தில் போஜனம் இட்டு அதன் பிறகு சாப்பிட்ணுன்றது இருக்குது. இது முன்னெல்லாம் முடிஞ்சது, கிராமத்துலலாம் முடிஞ்சது, இப்போ முடியல. அதேபோல் நகர்ப்புறங்கள் வந்தால் கூட முன்ன இதுக்கெல்லாம் ஆள் கிடச்சாங்க, வந்தாங்க, சாப்பிட்டாங்க, இப்போ இல்லை. அப்போ நான் எப்படி அதை இருக்கிறது? அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு தாராளமாக சாப்பிடலாம். இது ரெண்டாவது. அதன் பிறகு இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறேன்னு சொன்னால் கட்டாயம் நான் கோயிலுக்கு போயே ஆகணுமா, இல்லைன்னா விரதம் இருக்கக்கூடாதா, பழுத்தம் இல்லையா அப்படின்னு சில பேர் கேட்டிருக்கீங்க. அதாவது இப்போது நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல கோயில் இல்லை, நீங்கள் ஒரு வேறு மாநிலத்தில் இருக்கிறீங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற அளவுக்கு நிறைய கோயில்கள் வட மாநிலங்கள் எல்லாம் கிடையாது. ரொம்ப தூரம் போய் போகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு அதற்கான வாய்ப்பு இல்லைன்னா பரவாயில்லை, வீட்டிலேயே பூஜை செய்து கொள்ளலாம். வாய்ப்பு இருக்கக்கூடியவர் கோயிலுக்கு போகலாம். அப்புறம் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களும் கூட கோயில் போகணுன்னா ரொம்ப மைல் தாண்டி போக வேண்டியது இருக்குது, அதில் அந்த நாளில் அவ்வளோ நேரம்லாம் இல்லை, போக முடியல, அப்போது நான் எப்படி விரதம் இருக்கிறது அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமியும் கோவிலில் இருக்கக்கூடிய சுவாமியும் அந்த வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய சுவாமியும் எல்லாமே ஒன்று தான். ஒரு சித்திர படம், ஒரு படம் வச்சுருக்கீங்க, அதில் இருக்கக்கூடியவரும் பெருமாள் தான். ஒரு விக்கிரகம் வச்சுருக்கீங்க, அவரும் பெருமாள் தான். ஒரு சால கிராமம், அதில் இருக்கக்கூடியவரும் பெருமாள் தான். ஆலயத்தில் வந்து உற்சவ திருமேனியாக இருக்கிறவரும் பெருமாள் தான், மூலவராக இருக்கக்கூடியவரும் பெருமாள் தான், வைகுண்டத்தில் இருக்கக்கூடியவரும் பெருமாள் தான். வைணவ ஸ்தலங்கள்லேயே மிக விசேஷமாக இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம், திருப்பதியில் இருக்கக்கூடியவரும் பெருமாள் தான். நம்ம வீட்டில் நம்ம தெருவில் இருக்கக்கூடிய கோயிலில் இருக்கிற பெருமாளும் அவரே தான். எல்லாமே ஒன்று தான். அதனால் எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளை பூஜை செய்து நீங்கள் ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கலாம். அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் சுக்கிரன், சிம்ம ராசியில் சூரியன் புதன் கேது, கன்னி ராசியில் அங்காரகன், தனுர் ராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இது இன்றைய நவகிரக நிலை. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, 9ஆம் இடம் பாக்யஸ்தானம், குருவுடைய தனுர் ராசி. அங்கே வந்து சந்திரன் சஞ்சரிக்கின்றார். குருவுடைய பார்வையை பெறுகிறார். குருவுடைய வீட்டில் இருக்கார். சுக்கிரன் சாரத்தை பெற்றிருக்கார். சந்திரன் வளர்பிறை சந்திரன், அதாவது மொத்தமே வந்து சுபர்களுடைய தொடர்பாக இருக்கிறது. அது 9ஆம் இடமாக இருக்கிறது. அதனால் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய நாள். என்ன பலன் கிடைக்கும்? உயர்கல்வி பயிலக்கூடியவர்களுக்கு மிகச்சிறந்த பலன் ஏற்படும். நான் இதான் படிக்கணுன்ற ஆசை இருந்தால் அதை படிக்கிறதுக்கான முயற்சியை தாராளமாக நீங்கள் செய்யலாம். குடும்பத்தில் அதற்கான ஒப்புதல் கிடைக்கும். அதற்கான பொருள் உங்களுக்கு பற்றாக்குறையாக இருந்தால் நல்ல மனம் இருக்கக்கூடிய தயால குணம் கொண்டவர்கள் கல்விக்காக பொருளுதவி செய்வார்கள். கல்வி கடன் வேணும்னா உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க ரீதியாக சலுகைகள் வேணும்னு சொன்னால் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. உயர்கல்வி பயின்று கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. பிரயாண தடை இருந்தால் அந்த தடையானது விலகும். வெளிநாடு செல்வதில் தடை தாமதம் பிரச்சனை இருக்குன்னா சரியாகும். தந்தைக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல அன்பு மேலோங்கும். அன்பு இருக்கும் கட்டாயமாக. ஏதோ கோபதாபத்தினால கொஞ்சம் சண்டை சச்சரவோடு இருக்கலாம். அதெல்லாம் சரிப்படுத்துவதற்கு உகந்த நாள். தந்தை வந்து நம்முடைய முதல் குரு, நம்முடைய ஒவ்வொருவருக்கும் அப்பா வந்து கடவுள் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்டவருக்கு என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செய்கிறதுக்கான நல்ல விஷயங்களை செய்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பேச்சாற்றலில் சிறந்து விளங்க முடியும். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் செயல்பாட்டில் சிறந்து விளங்க முடியும். நீங்கள் வந்து இன்றைய நாளில் பேசுகிறத விட செய்து காமிக்கலாம். உங்களுடைய செயல் வந்து கண்ணில் ஒற்றிக்கொள்வது போல் இருக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களை சந்திக்கலாம், பேசலாம், அவங்களிடத்துல ஒரு விஷயங்களை கோரி பெறலாம். அரசாங்க ரீதியாக ஆதாயம் வேணும்னு சொன்னால் இன்றைய நாளை முயற்சிக்கலாம். அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் கூட தலைவரை போய் பார்க்கணும், அவரிடத்துல வந்து இந்த விஷயத்தை கேட்கணும் அப்படின்னு சொன்னால் இன்றைய நாளில் போய் கேட்கலாம், பலன் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. ஆனால் ஏகாதசி. அப்போ ரிஷபராசியில் இருக்கக்கூடிய யாரெல்லாம் ஏகாதசி விரதம் இருக்கிறீங்களோ உங்களுக்கும் சந்திராஷ்டமத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஏன்னா சந்திராஷ்டமம் சொன்னால் மனது தான் சஞ்சலமாக இருக்கணும். மனது எப்படி செயல்படணுன்றதுக்கான ஆதாரம் என்னென்னா, இது நாள் வரைக்கும் என்னெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம், என்னெல்லாம் படித்தோம், என்னெல்லாம் பழகி இருக்கிறோம், நம்முடைய சுபாவம் என்ன, இதை கொண்டு ஒன்று, இன்றைக்கு என்ன சாப்பிட்டோம், இதை கொண்டு ஒன்று. அப்போது ஏகாதசி விரதம் இருக்கிறீங்கன்னா சாப்பிட போகிறதில்ல. அப்போ மனசில் எந்த ஒரு சஞ்சலமும் இருக்காது. உடல்லையும் கூட தேவையில்லாத வசதி கஷ்டங்கள்லாம் ஏற்படாது. அப்போ ஏகாதசி விரதம் இல்லாதவங்க என்ன பண்ணலாம்? இன்றைக்கி சந்திராஷ்டமம் காலையில் பெருமாளை தரிசனம் பண்ணுங்கள். முடிஞ்சால் கோயிலுக்கு போங்க, இல்லை வீட்டில். பிறகு உங்களுடைய செயல்களை செய்யுங்க. சந்திராஷ்டம கவலையோ பயமோ தேவையில்லை. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் பெருமாளுடைய வழிபாடு அது உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். அவரை தரிசனம் பண்ணலாம். அதே போல் பெரியவர்களிடத்தில் ஆசை பெறலாம். உயர் அதிகாரி, முதலாளி, ஆசிரியர், குரு, தந்தை இவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் எந்த ஒரு செயல் பிடிக்காதோ அதை செய்ய வேண்டாம். பிடித்த செயல்களை செய்யும்போது கட்டாயம் அதில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. ஒரு வேளை பிடிக்காது, ஆனால் இன்றைக்கி செஞ்சு தான் ஆகணும். அப்போ முழு கவனத்தோடு நீங்கள் இருங்க. வேலையை செய்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலனை நினைத்து கொண்டு இருங்க. மிருகசிரேஷ நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் சந்திராஷ்டம தாக்கத்தை மிகுதியாக பெறுகிறீர்கள். நிதானம், கவனம் தேவை. கோபதாபம் வேண்டாம், வேகம் வேண்டாம், அவசரம் வேண்டாம். இதை வந்து நீங்கள் கட்டுப்படுத்தணும். எப்படி கட்டுப்படுத்துறது தான் சந்திராஷ்டமம் இருக்கே, தானாக வருதே, நான் என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு நிலை நிறைய பேருக்கு இருக்குல்ல. அதுக்காகத்தான் என்ன பண்ணணும்னு சொன்னால் சாத்வீகமான ஆகாரம். அதுபோல் வந்து நேரம் வந்து லேட் பண்ணாமல் வந்து சீக்கிரமாக ஆயத்தமாயின எல்லாத்துக்கும். அந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை யோசித்து செய்யலாமா வேண்டாமா, வருமா வராதா, நம்பலாமா, அது இல்லாமல் முன்னதாகவே பிளான் பண்ணி இருக்கணும். இது போன்ற விஷயங்கள்லாம் செய்யும்போது பெரிய அளவிற்கு மன உளைச்சல் இருக்காது. மிதுனராசி அன்பர்களே, அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்போகிறது. குருவுடைய பார்வையை சந்திரன் பெறுகிறார், சுக்கிரன் சாரத்தை பெறுகிறார், பெற்று ராசியை பார்க்கிறார். அப்போது சந்திரன் வந்து ராசியை பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் சுபர்களுடைய தொடர்பை பெற்று பார்க்கறதுனால குதூகலமாக இருக்க முடியும், உற்சாகமாக இருக்க முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும். அப்படியாக இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாள். என்ன செய்யலாம் குறிப்பாக அப்படின்னு பார்க்கும்போது திருமண விஷயங்களை செய்யலாம். திருமண விஷயங்கள் பேசுகிறது, வரன் பார்க்கறது, அதாவது பொருத்தம் பார்க்கறது, ஜாதகம் பார்த்து திருமண அம்சம் எப்படி இருக்கிறது, எப்படிப்பட்ட பொண்ணு இந்த பையனுக்கு வருவா, இந்த பொண்ணுக்கு எப்படிப்பட்ட பையன் வருவான், இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது சம்பந்தமாக ஏதாவது பரிகாரம் வழிபாடு சொல்லியிருந்தால் அதையெல்லாம் நீங்கள் இந்த நாளில் செய்யலாம். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மகத்தான பலனை பெற முடியும். நல்லவர்களுடைய துணை தேவை. திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் பெரிய சவாலான காரியங்களையும் கூட எடுத்து செய்தால் வெற்றி பெற முடியும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் புத்திசாலித்தனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். ஒரு விஷயத்தில் நல்ல ஞானம், கல்வி, அறிவு இருக்கணும். அப்படிப்பட்டவர்கள் வயதில் குறைவானவர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் சொல்வதை நீங்கள் கேட்டுக்கொள்ளணும், தவறு எதுவும் கிடையாது. கடகராசி அன்பர்களே, இது உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கிறது. நீங்கள் சாதிக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. ராசியாதிபதி சந்திரன் குருவுடைய தொடர்பையும் சுக்கிரனுடைய தொடர்பையும் பெறுகிறார். ராசியில் அந்த சுக்கிரன் இருக்கார். அப்போது சந்திரன் ராசி அதிபதி, அப்புறம் ராசி, இதற்கு சுபர்களுடைய தொடர்பு அதிகமாக இருக்கிறதுனால நல்ல எண்ணங்கள் இருக்கும், நல்ல செலவுகள் செய்ய முடியும், நல்லா படிக்க முடியும், நல்ல வேலை பார்க்க முடியும், பிற இடத்துல நல்ல பெயரை பெற முடியும். பிறர் பாராட்டினா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னா இன்றைக்கு அந்த பாராட்டு கிடைக்கும். பிரபல்ய யோகம், பிரசித்தியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த நாளில் நீங்கள் பெற முடியும். சொத்துக்களை சேர்க்கணும், வாங்கணும்னு சொன்னால் இதற்கான முயற்சியெல்லாம் செய்யலாம். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த நல்ல பலனை பெற முடியும். பிள்ளைகளால் சந்தோஷம் ஏற்படும். பூர்வீக சொத்து சம்பந்தமான அனுகூலம் ஆதாயம் ஏற்படும். பூச நட்சத்திர அன்பர்கள் இந்த நாளில் நல்ல பலனை பெற முடியும். வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் சரி பண்ணலாம். குடும்ப நபர்களிடத்தில் பண வரவு சம்பந்தமாக, சொந்த வீடு, அந்த வீடு கட்டுமானத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறது, அதை புனரமைக்கணும், புதுப்பிக்கணும், அதை செய்யலாம். அதே போல் உடல் ஆரோக்கியம் சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனை இருக்கிறது, சரி செய்து கொள்ள முடியும். ஆயில நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை பெற முடியும். நிறைய கற்றுக்க முடியும். படிக்கிறது கற்றுக்கிறது தான் இன்றைய நாளின் பலனே. அப்போ எந்த ஒரு வயதில் இருந்தாலும் என்ன வேலை பார்த்தாலும் பிஸ்னஸ் பண்ணாலும் கற்றுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. அப்போ கற்றுக்கொள்வதற்கான நாள். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் புண்ணிய காரியங்களை செய்யறதுக்கான நாளாக இருக்கிறது. அப்படி ஒரு நாள் இருக்கான்னா அப்படின்னு கேட்கும்போது 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார். அப்படி இருந்து சுக்கிரன் சாரத்தை பெறுகிறார், குருவுடைய பார்வையை பெற்று குருவுடைய வீட்டில் இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது இந்த நாள் சுபர்களுடைய தொடர்பு அதில் 5ஆம் இடம் சம்பந்தப்பட்டு விட்டது. பிறகு ராசியாதிபதி ராசியிலே இருக்கார் சூரியன், அவரோடு கேது சேர்ந்து இருக்கார். அதனால ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களோ தர்ம காரியங்களோ ஏதாவது அறக்கட்டளை சம்பந்தமாக ஏதோ ஒன்றை செய்யறதுக்கான ஒரு உந்துதல் இருந்து கொண்டிருக்கும். சிம்ம லக்னம் அல்லது சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கே இந்த விஷயம் இருக்கும். யாராவது நல்லது செய்யணும், மக்களுக்கு செய்யணும் அப்படின்றது இருக்கும். சில பேர் குடும்பத்திற்காகவே செய்வாங்க, சில பேர் நண்பர்களுக்காக செய்வாங்க, சில பேர் ஊருக்காக தான் இருக்கக்கூடிய இருப்பிடத்தில் யாருக்கு செய்யணுமோ செய்வாங்க, ஆலய திருப்பணியை எடுத்து செய்வாங்க. ஆனால் சிம்ம லக்னம் சிம்ம ராசினாலே இந்த ஒரு விஷயம் இருக்கிறது. ஏன்னா காலபுருஷ தத்துவத்தின் பூர்வ புண்ணிய ராசி அது. அதனால் அந்த விஷயம் இருக்கும். ரெண்டாவது, சூரியன் வந்து அந்த ராசிக்கு அதிபதி. அப்போ சூரியன் தான் வந்து இந்த உலகத்தையே வாழ வைத்து கொண்டிருக்கக்கூடிய பிரத்யட்சமான தெய்வம்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட ராசியில் பிறந்து ஐந்தாம் பாவம் வலுத்திருக்கக்கூடிய சமயத்தில் நீங்கள் நல்ல விஷயங்களை செய்வீங்க. அப்படி செய்யறது அஷ்டம சனி காலத்தின் மிகச்சிறந்த ஒரு செயலாக கூட இருக்கும். மக நட்சத்திர அன்பர்கள் மகத்தான நல்ல பலனை பெற முடியும். நல்ல விஷயங்களை செய்யணும்னு நீங்கள் நினச்சிட்டா போதுமானது. அதற்கான பண வரவோ துணையோ தானாக கிடைக்கும். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் பெற முடியும். கேளிக்கை, ரொம்ப சுகவாசியாக இருக்கிறது, ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன், ஆடம்பரம், லக்ஸூரியஸான விஷயங்கள், இதை கொஞ்சம் கட்டுப்படுத்தினா போதுமானது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெற முடியும். இந்த நாளில் பெரியவர்களை பகைத்து கொள்ளக்கூடாது. ஏன்னா உங்கள் பக்கம் நியாயம் இருக்கும், உங்களுக்கு தைரியம் இருக்கும், கோபம் வரும். இருந்தாலும் சில சமயத்தில் நம்ம வந்து கட்டுப்பட்டு ஆக வேண்டியது இருக்கிறது. அதனால் இன்றைய நாளில் நீங்கள் அந்த கட்டுப்பாடை கை கொண்டீர்கள் என்று சொன்னால் நல்ல பலனும் நல்ல பெயரும் காரிய ஜெயமும் உண்டாகும். கன்னிராசி அன்பர்களே, இடமாற்றம் பற்றி சிந்தித்தால் அதற்கான நாளாக இருக்கிறது. அதுபோல் வந்து சொத்துக்களை மாற்றணும், அதாவது ஒரு சொத்தை விற்றுட்டு வேற ஒரு சொத்து வாங்கணுன்ற எண்ணம் கொண்டவர்களுக்கு அதை செயல்படுத்தக்கூடிய அம்சமானது இந்த நாளில் இருக்கிறது. இருப்பிட மாற்றம் செய்யணும்னு சொன்னால் அதற்கான அம்சமானது இருக்கிறது. நான்காம் பாவத்தில் சந்திரன், சந்திரன் சொன்னால் நிலையற்ற ஒரு கிரகம், சீக்கிரமாக போயிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லும்போது அவர் நாளில் இருக்கார் சொன்னால் மாற்றங்களுக்கான நாள் அப்படின்னு சொல்லலாம். பழக்க வழக்கத்தை மாற்றணும்னு சொன்னால் அதற்கான சாத்தியமும் இந்த நாளில் இருக்கிறது. அதாவது ஏதோ ஒரு பழக்க வழக்கம் நம்ம இடத்துல சரியில்லை, எப்போதும் பெற்றோர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள், பணிபுரியக்கூடிய இடத்துல நம்ம உயர் அதிகாரி சொல்லிகிட்டே இருக்கார், ஃப்ரெண்டு வந்து சொல்லிகிட்டே இருக்கான் சொல்லிகிட்டே இருக்கான் அப்படின்னு சொன்னால் அதை வந்து சரி பண்ணுறதுக்கான விஷயத்தை இன்றைய நாளில் சிந்தித்து பார்க்கலாம். அது வந்து கை கொடுக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான நல்ல பலனை இன்றைய நாளில் பெற முடியும். குறிப்பாக வந்து பெரிய நபர்களுடைய அறிமுகம், நட்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அஸ்த நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை பெறப்போகிறீர்கள். ஆபரணங்களை வாங்கிறது அல்லது ரொம்ப காலம் நீடித்து உழைக்கக்கூடிய நல்ல பொருட்களை தேர்ந்தெடுத்து வாங்கிறது, உங்களுடைய பணிக்காகவோ படிப்புக்காகவோ வீட்டுக்காகவோ. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் சாதகமான பலனை பெற முடியும். ஆனால் பிறரை நம்பி ஒன்றில் இறங்கக்கூடாது. உங்களுக்கு என்ன வருமோ தெரியுமோ அதை செய்கிறது நல்லது. அல்லது தீய பழக்க வழக்கம் இருக்கக்கூடிய ஒரு நபர் உங்களை வந்து வெளியில் கூப்பிட்றாரு சொன்னால் இன்றைக்கி வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. துளாராசி அன்பர்களே, காரிய ஜெயத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. ராசியாதிபதி சுக்கிரன் கடகராசியிலிருந்து அந்த சந்திரனுக்கு சாரம் கொடுக்கிறார். அந்த சந்திரன் முயற்சி ஸ்தானத்தில் குருவுடைய வீட்டிலேருந்து குரு பார்வையை பெறுகிறார். அதனால் இது உங்களுக்கு வந்து எடுத்த காரியத்தில் ஜெயம் பெறக்கூடிய அம்சத்தை தருகிறது. இதில் என்னென்னா உங்களுக்கானதாக அது இருக்கலாம், திருமணமானவர்கள் வாழ்க்கை துணைக்கான ஒரு நல்ல விஷயமா இருக்கலாம், பிள்ளைகளுக்கான ஒரு நல்ல விஷயமா இருக்கலாம், பெற்றோருக்கானதாக இருக்கலாம், பொதுநலன் கருதியதாக இருக்கலாம். யாருக்காக செய்கிறீங்களோ எதை செய்கிறீங்களோ அதெல்லாம் வந்து இங்கே விஷயமே இல்லை. நீங்கள் என்ன செஞ்சாலும் அது நடக்கும். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்து ஒரு முக்கியமான நல்ல செயலை செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தால் அதை வந்து ஆரம்பிக்கலாம். அதே போல் ஏதாவது கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க, குறிப்பாக வந்து ஒரு கலையை கற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க, அதை வந்து இன்றைய நாளில் தொடங்கலாம். ஆய கலைகள் 64 இருக்கிறது. அதில் எந்த கலை உங்களுக்கு வந்து ரொம்ப நாட்டமாக இருக்கிறதோ, உங்களுக்கு அது வரும்னு எல்லாரும் சொல்கிறாங்களோ, அதில் வந்து நீங்கள் எக்ஸ்பர்ட் ஆகிறதுக்கான ஆரம்பத்தை இன்றைய நாளில் செய்யலாம். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் கிடைக்க பெறுவீர்கள். ஆனால் சகவாச தோஷம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பெரியவர்கள் சொல்லுவார்கள். யாரோடு சேர்ந்து இருக்கிறீர்களோ அது போன்ற விஷயங்களில் தான் உங்களுடைய எண்ணங்கள் போய் கொண்டிருக்கும். அதனால் உயர்ந்த குறிக்கோள் யாருக்கு இருக்கிறதோ, வயதோ கல்வியோ வேறு எந்த விஷயமே அங்கே முக்கியம் இல்லை. உயர்ந்த குறிக்கோள் கொண்டவர்களோடு நீங்கள் சேர்ந்து இருந்தால் போதுமானது. இந்த நாள் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து எதிர்கொள்ள முடியும், வெற்றி பெற முடியும். உடல் உபாதையாக சரியாக போயிடும், கண் பிரச்சனையாக சரியாயிடும். வழக்கு சம்பந்தமாக போகிற அளவுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அதை சுமூகமாக நீங்கள் கையாண்டு அதை வந்து சுலபமாக நிவர்த்தி செய்ய முடியும். விசாக நட்சத்திர நண்பர்கள் இன்றைக்கு விசேஷமான பலனை பெறுவீர்கள். பிறருக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்து வழிகாட்டி நல்ல காரியம் செய்த பிறகு உங்களுடைய முக்கியமான செயல்களை செய்யும்போது நல்ல பலன் உங்களுக்கு கைவந்து சேரும். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாளில் வந்து பணமுடை பணத்தடை இந்த விஷயங்கள் சரியாகிறதுக்கான முயற்சியை நீங்கள் செய்யலாம். தனஸ்தானம் பலமாக இருக்கிறது. இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும். பலமாக இருக்கும்போது குரு பார்வை கிடைத்து கொண்டே இருக்கும்போது சந்திரன் அங்கே வரார் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து குரு பார்வை பெறுவார். அங்கே வரும்போதெல்லாம் குரு மிதுன ராசியில் இருக்கிற வரைக்கும். சுக்கிரன் சாரமானது இந்த பூராட நட்சத்திரத்தில் சந்திரன் வரும்போதெல்லாம் கிடைத்து கொண்டிருக்கும். ஆனால் சாரம் கொடுத்திருக்கக்கூடிய சுக்கிரன் இப்போ ராசிக்கு பாக்கியத்தில் சந்திரன் வீட்டில் இருக்கார். இந்த நிலை மாறிடும். அப்புறம் சுக்கிரன் அடுத்தடுத்த வீடுகளுக்கு இறங்கி வர ஆரம்பிச்சிருவார். அதனால் இந்த நாளில் நீங்கள் வந்து செல்வம் சேமிக்கிறதுக்காக எப்போதும் நம்ம கையில் பணம் தங்கிட்டே இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு இந்த நாளில் நீங்கள் சிந்தித்து அதற்கான விஷயங்களை செயல்படுத்தலாம். அதற்கு ஜோதிட ரீதியாக நிறைய ரகசியங்கள் இருக்கிறது, அதாவது நிறைய வழிமுறைகள் இருக்கிறது. உங்களுடைய லக்னத்திற்கு இரண்டாம் இடம் எப்படி இருக்குது, ராசிக்கு இரண்டாம் இடம் எப்படி இருக்குது, குருவுக்கு இரண்டாம் இடம் எப்படி இருக்குது, சுக்கிரனுக்கு இரண்டாம் இடம் எப்படி இருக்குது, இதை பார்த்து நீங்கள் வந்து அந்த விஷயத்தை கடைபிடிச்சிங்கன்னு சொன்னால் எப்போதும் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். விசாக நட்சத்திர நண்பர்களுக்கு விசேஷமான நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைக்கு அறிவாற்றலை வளர்த்து கொள்ள முடியும். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குறதுக்காக இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அனுஷ நட்சத்திர நண்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதற்கு குடும்ப நபர்கள், நண்பர்கள், வாழ்க்கை துணை எல்லாம் உடனிருந்து உதவி செய்வார்கள். கேட்டை நட்சத்திர நண்பர்கள் இந்த நாளில் அனுகூலமான நல்ல பலனை பெற முடியும். உடன் பிறந்தவர்களை அனுசரித்து போகணும். யாராவது சரியாக நடந்து கொள்ளலை, சரியாக பேசலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அதை ரொம்ப சுமூகமாக கையாள வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்குது.
தனுராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையப் போகின்றது. ராசியில் சந்திரன் இருக்கார், அவர் அஷ்டமாதிபதி. அப்படி இருக்கும்போது இந்த நாள் எப்படி அனுகூலமாக இருக்கும்? அஷ்டமாதிபதி சந்திரன் ராசியில் வரும்போது சூரிய சந்திரனுக்கு முழுமையாக அஷ்டமாதிபத்தியம் போன்ற விஷயங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாதுன்ற ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த காலத்தில் குருவுடைய பார்வை ராசிக்கு கிடைக்கிறதுனால சந்திரனுக்கு கிடைத்து கொண்டே இருக்க போகுது அப்படின்றது ஒன்று. மூன்றாவது, பாக்யாதிபதி சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவருக்கு சனி பார்வை கிடைத்தாலும் சூரியனோட கேது சேர்ந்து இருந்தாலும் பலன் கிடைக்கும். முழுமையான பலன் கிடைக்க நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். நல்ல முயற்சி பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த நாளில் நீங்கள் வெற்றி பெறலாம். மூல நட்சத்திர அன்பர்கள் இந்த நாளில் நற்பலன் பெற முடியும். குறிப்பாக தகுதிக்குண்டான வேலை கிடைக்கும். உங்களுடைய தகுதி என்னவோ அதற்கு கீழே நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் தகுதிக்குண்டான வேலைக்கு நீங்கள் முயற்சி செய்து கொண்டே இருக்கும்போது இன்றைய நாளில் அது கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. இல்லை இந்த நாளில் அதுக்குண்டான ஒரு ஆரம்பத்தை நீங்கள் செய்வீங்க. பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு இது ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறது. பெரியவர்களிடத்தில் ஆசி பெறுவது, காலையிலே கோவிலுக்கு போயிட்டு பெருமாளை போய் தரிசனம் பண்ணுறது, ஏதாவது ஒன்றை செய்கிறது ரொம்ப நல்லது. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு இது உத்தமமான பலன் தரக்கூடிய நாளாக அமையப்போகிறது. குறிப்பாக பெரியவர்களிடத்தில் முக்கிய காரியங்களுக்கு அனுமதியை நீங்கள் கோரலாம். இப்போது வெளிநாட்டுக்கு போகணுன்னு சொன்னால் உங்களுக்கு வீசா வேணும் இல்லையா, அதற்கான முயற்சியை செய்யலாம். அதுபோல் நீங்கள் செய்யக்கூடிய செயலுக்கெல்லாம் எங்கேருந்து கடைசியாக ஒரு அப்ரூவல் வரணுமோ அந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அதற்கான முயற்சியை செய்யும்போது பலன் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு மகத்தான நாளாக இருக்கிறது. நல்ல செலவுகளை பிளான் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளையும் சாதகமான நாளாக நம்ம மாற்றிக்கொள்ளலாம். எப்படின்னா, இது செலவு செய்ய வேண்டிய நாள். அப்போ இந்த நாளை சம்பாதிக்கணும், சேர்த்து வைக்கணும்னு நம்ம போகணும்னு சொன்னால் ஒர்க் அவுட் ஆகலைன்னு நம்ம நினைப்போம். இந்த நாள் எனக்கு கை கொடுக்கலன்னு. அப்போ இன்றைக்கு செலவையே நீங்கள் பிளான் பண்ணுங்கள். என்ன செலவு பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது 7ஆம் அதிபதி 12ல் இருக்கார், 7ல் சுக்கிரன் இருக்கார். அந்த சந்திரன் சுக்கிரன் சார்ந்து தான் பெற்றிருக்கார். அப்போது வாழ்க்கை துணைக்கு என்ன தேவையோ அதை வாங்கி கொடுக்கறது. கணவன் மனைவிக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தால் வாங்கி கொடுக்கறதுக்கான விஷயங்களை செய்யலாம். மனைவி கணவனுக்கு இதெல்லாம் செய்கிறேன், இதை வாங்கி கொடுக்குறேன் அப்படி சொல்லியிருந்தால் அதை செய்யலாம். இந்த விஷயத்தை செய்யலாம். அதன் பிறகு சந்திரன் 12ல் இருக்கார். ஆசைப்பட்ட மாதிரியாக நீங்கள் கோயில் குளங்களுக்கு போகணுன்ற ஒரு விஷயம், கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு உதவி செய்யணுன்ற ஒரு விஷயம், இதை செய்யறதுக்கு இந்த நாளில் முற்படலாம். விரும்பிய நல்ல தேவையான பொருட்களை வாங்கலாம். இல்லையா உங்களுக்கான ஆடைகளை, உங்களை அலங்காரம் பண்ணிக்கொள்ளக்கூடிய பொருட்களை, உங்களுடைய வீட்டிற்கு, அலுவலகத்திற்கு, உங்களுடைய வாகனத்திற்கு தேவையான பொருட்களை இதெல்லாம் வாங்க முற்படலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான நாளாக இருக்கும். இன்றைய செயல் மெச்சிக்கொள்ளும்படியாக இருக்கும். திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு திருப்திகரமான நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களால் பிறருக்கு நல்ல பயன் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய அம்சம் இருக்கிறது.
கும்பராசி அன்பர்களே, லாபஸ்தானத்திலே சந்திரன் நேரடியாக இருக்கார். அப்படி இருக்கிற எல்லா ராசிக்குமே சந்திரன் 11ல் வரும்போது எப்போதுமே லாபத்தை கொடுத்துருமான்னு சொன்னால் அது சம்பந்தமான தொடர்பு ஏற்படும். எந்த அளவுக்கு கொடுக்குது அப்படின்றது அந்த இடத்துல முக்கியமானதாக இருக்கிறது. இப்போ லாபத்தில் சந்திரன் இருந்து குரு பார்வை சுக்கிரன் சாரம் பெற்று இருக்கிறதுனால கட்டாயம் நல்ல விஷயம் நடக்கணும். அதாவது பணம் தான் வரணுன்ற அவசியம் கிடையாது, நல்ல செய்தி கிடைக்கலாம். நீங்கள் நல்ல நண்பரை இன்றைய நாளில் சந்திக்கலாம். இன்றைய நாள் சந்திக்கக்கூடிய நபர், அறிமுகமாகக்கூடிய நபர் நண்பராக மாறலாம். பிறர் உங்களுக்காக ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செய்யலாம், உங்களை பரிந்துரைக்கலாம். இவர் ரெஃபர் பண்ணார் அப்படின்னு சொல்கிறதுனால, ரெக்கமெண்ட் பண்ணாருன்னு சொல்கிறதுனால உங்களுக்கு ஒரு காரியம் நடக்கலாம். இப்படியான விஷயங்கள்லாம் இந்த நாள் அனுகூலமாக இருக்குது. மூத்த சகோதர வழியில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு நீங்கள் தாராளமாக முயற்சி செய்யலாம். குறிப்பாக மூத்த சகோதரம்னா சகோதரி, அக்கா கிட்ட ஏதாவது கேட்கணுன்னா இன்றைய நாளை நீங்கள் நல்ல விஷயங்களை கேட்கலாம். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இந்த நாளில் ஏற்பட போகிறது. வீடு சம்பந்தமான ஏதாவது பிரச்சனை அது சரிப்படுத்தலாம். சதய நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் சாதகமாக இருக்கிறது. கடன் தேவைன்னு சொன்னால் முயற்சிக்கலாம். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இது அனுகூலமான நாளாக இருக்கிறது. பிள்ளைகளுக்கான கல்வி செலவு ரொம்ப அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதை எப்படி சரி கட்டுறதுன்றதை சிந்திக்கலாம், அதற்கு வழி தெரியும். மீனராசி அன்பர்களே, இது பொன்னான நாளாக இருக்கிறது, நல்ல நாளாக இருக்கிறது. மிகச்சிறந்த யோக பலனை நீங்கள் பெறுவீங்க. 7 செவ்வாய், ராசியில் சனி 2 பேரும் பார்த்துக்கிறாங்க. குரு அர்த்தாஷ்டமத்தில் போய் இருக்கார். இப்படின்ற நிலையெல்லாம் தாண்டி 5க்குண்டானவர் 10ல் இருக்கார். அவர் குரு சுக்கிரன் தொடர்பு பெறுகிறார் சொன்னால் உங்களுடைய கடமை, உங்களுடைய வேலை, உங்களுடைய சுயத்தொழில் இதில் முழு கவனம் இருக்கும். இதில் நீங்கள் சாதிக்க முடியும். நீங்களே ஆச்சரியப்படலாம், நாமளா இப்படி செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி. அந்த அளவிற்கு இன்றைய நாளில் வேலையில் திறம்பட உங்களால் செயல்பட முடியும். உங்களுடைய பிஸ்னஸில் நல்ல புது விஷயங்கள், ஐடியாக்கள்லாம் உங்களுக்கு தெரிய வரும். அது ஒர்க் அவுட் ஆகும். நல்ல பார்ட்னர்ஸ், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. மன வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வது வரன் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த நாளில் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். புத்திசாலித்தனமும் அனுபவமும் கை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. இந்த நாளில் நீங்கள் முயற்சி செய்தால் போதும், சுலபமாக வெற்றி பெறலாம். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் விடாமுயற்சி, கடின உழைப்பின் துணை கொண்டு நல்ல பலன் பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.